ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னடா அடுத்த வீடியோ வேறு டேங்க் போடுறேன்னு சொன்னீங்க, என்னடா இதே டேங்க்கே ஃபோக்கஸ் வச்சுட்டுக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்தடுத்த டேங்க்கு வீடியோ எடுத்தேன் காய்ஸ். மீனுங்கெல்லாம் ஒழுங்காகவே கோஆப்ரேட்டே பண்ண மாட்டேங்குதுங்க, ஃபோனுக்கு ஃபோக்கஸே பண்ண மாட்டேங்குதுங்க. நாலு மூணு ஒரு போஸை தந்துச்சுன்னா நானும் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு போவேனா, ஆனால் நான்லாம் போஸே தரமாட்டேன்பா அப்படின்ட்டு இருக்குங்க. ஓகே காய்ஸ், திரும்ப எதுக்குடா அந்த டேங்கை காமிக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா ஆண்டவன் ஆப்பை எடுத்து சொருவி விட்டான். என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரே ஒரு பேர் அடல்ட்டு சைஸ் இருக்குதுன்னு சொன்னேன்ல காய்ஸ், அது பார்த்தீங்கன்னா இதுக்கு இன்னும் காலையிலேருந்து ஃபுட்டு போடலை. பாவம் பட்னியாக தான் கிடந்துச்சுங்க. ஃபுட்டு போடலான்னு வரப்போ ஒரே ஒரு ப்ரைஸ் மட்டும் கண்ணில் தென்பட்டுச்சு. இதில் ப்ரைஸே இல்லை காய்ஸ். ஒரு ரீசெண்டாக தான் அந்த டேங்க்கை கழுவி முடித்தேன். அதில் வெறும் ஜொனைல்டும் அடல்ட்டும் மட்டும்தான் விட்டேன். ப்ரைஸ் போடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படியே அந்த ப்ரைஸ் போட்டாலும் அந்த ஒரு ஃபீமேலாக மட்டும்தான் போட முடியும். அதனால் அந்த ஃபீமேலையும் அந்த ஒரு ப்ரைஸையும் செப்பரேட்டாக பிரித்து எடுக்க போகிறோம். அதனால் களத்தில் இறங்கி வேலை செய்கிறதுக்கான வேலை வந்தாச்சு. அந்த ஃபீமேலை பிடிச்சி அந்த ப்ரைஸையும் பிடிச்சிட்டு வீடியோ எடுக்கிறேன் காய்ஸ். அதை ஏன் பிடிக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது செப்பரேட்டாக வைக்கலாம், எத்தனை குட்டி தான் போடுதுன்னு. ஏன்னா இதுலேயே குட்டி போட்ட விட்டோம்னா எனக்கு தான் வேலை அதிகமாகும். ஏன்னா இது குட்டி போட்டுரும். அடுத்தடுத்த பேட்ச் குட்டி இறங்க இறங்க இதில் ஓவர் க்ரௌட் ஆயிரும் கைஸ். அதனால் எந்த மீனுமே பெருசாகவே வளராது. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஜொனைல்டு சைஸு ஜொனைல் சைஸாகவே தான் இருக்குது. அது ஆக்சுவலி அது குட்டி போட்டுட்ருக்கு. ஆனால் மேல் பாருங்கள், செம்மையாக டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கு. அந்த கார்னரில் இருக்குது. நான் அதை பிடிச்சிட்டு செப்பரேட்டாக காமிக்கிறேன் காய்ஸ். சொன்னல நான் ஃபுட்டு போடுறப்ப ஒரே ஒரு ப்ரைஸ் மட்டும் வந்துச்சுன்னு, பார்த்தீங்களா? அந்த ஒரே ஒரு ப்ரைஸ் அந்த இலை மேலே இருக்குது. அந்த குட்டியோட மைண்ட் வாய்ஸ் இப்போ என்ன இருக்குன்னா, இவனுங்கிட்ட மாட்டினோம்னா இன்றைக்கி மர்கையாக தான். அந்த நிலமையில அந்த குட்டி பயந்து உட்காந்துட்ருக்கு. எப்பட்றா அது இப்போ போட்டது, வேறு ஃபிஷ்ஷு ஏதோ போட்டிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃபிஷ்ஷு கீழே எக் இருக்குது. அது பார்த்திங்கன்னா எக்கு தான் கடைசியில் வயிறாக மாறும் அந்த குட்டி குட்டி ப்ரைஸுக்கெல்லாம். அதை நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த குட்டி கீழே எக்கு அப்படியே இருக்குது. அதனால் கண்டிப்பாக சொல்ல முடியும் அது இப்போ போட்ட ப்ரைஸ் தான். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக ஃபீமேலாக பிடிச்சாச்சு. இதுதான் அந்த ஃபீமேல். அடா குட்டி போட போகுது அப்படின்னு சொன்னால் வயிறு பல்ஜாவே இல்லைன்னு கேட்டிங்கன்னா, இது ஆல்ரெடி குட்டி போட்டுச்சுன்னு நினைக்கிறேன். பிடிக்கிறப்போ ஒரு ரெண்டு குட்டி மாட்டுனுச்சு. அந்த இலை மேலே இந்த ப்ரைஸும் இன்னொன்று எங்கேயோ பம்பிட்டு இருந்துச்சு, அதையும் பிடிச்சாச்சு. ரெண்டே ரெண்டு தான் இருக்குது, மிச்சதெல்லாம் மறுகே ஆயிடுச்சு போல். அதாவது கப்பி ஃபிஷ்ஷே சாப்பிட்ருச்சு போல். இது இன்னும் போடாதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஏமாற்றமாக தான் இருக்கும். பார்க்கலாம், நாளைக்கு வரைக்கும் பார்க்கலாம். ஆல்ரெடி போட்டுருச்சு, இது எல்லாமே நல்லாவே தெரியுது. வயிறு இதுக்கு டூ டேஸ் பார்த்திங்கன்னா நல்லா வயிறு பல்ஜாக இருந்தது. எடுத்து ஒரு டேங்க்கில் வச்சேன். அப்போ இந்த ஃபிஷ்ஷு ஒரு சேட்டையை பண்ணி விட்டுருச்சு. பக்கத்தால் பார்த்திங்கன்னா ஒரு அசுர டேங்க் ஒன்று இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா குதிச்சிருச்சு இந்த ஃபீமேலு.
அதனால் இந்த ஃபீமேலை அதே சேம் டேங்க்லேயே விட்டு வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் எல்லாமே மறுக்கே ஆயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். தொட்டியில் தொலவி பார்த்தேன், இல்லை இல்லை அப்படியே சர்வே ஆகிருந்துச்சுன்னா பெருசாகட்டும், பார்த்துக்கலாம். இந்த குட்டியை பார்த்தீங்கன்னா செலஃபென்ஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் காய்ஸ். ஏன்னா குட்டி எல்லாமே ஒயிட்டாக தான் இருக்குது, எந்த வித கலருமே இல்லை. எடே அது குட்டிடா, அது எப்பட்றா கலராக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை காய்ஸ், ஃபஸ்ட்டே குட்டியாக இருந்தாலும் அது எந்த லைனில் வந்ததுன்னு சொல்ல முடியும். இது லோக்கல் கப்பீஸ்னால கலர் அவ்வளோக்கும் வராது, அப்படியே வந்தாலும் பார்க்கலாம். இது என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு எமர்ஜென்சி டேங்க் ஒன்று சின்னதாக எம்டியாக எப்பயுமே இருக்கும் காய்ஸ், அதில் தான் விட போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு பெயிண்ட்டு டப்பா. இந்த டேங்க்கை பற்றிலாம் சொல்ல முடியாது, இது ஒரு சிம்பிள் டப்பா தான், உங்களுக்கு பார்த்தாலே புரியும். ரெண்டு குட்டியும் இந்த ஒரு ஃபீமேலையும் விடுவோம். இந்த குட்டி சாப்பிட்றதா என்னன்னு தெரியல, பார்க்கலாம், நாளைக்கு இருந்தால் தான் தெரியும். ஓகே காய்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த ஃபிஷ்ஷை பிடிக்க போயிட்டு எனக்கு ஏமாற்றம் தான் வந்தது. இந்த டேங்க்கை அப்படியே விட்டுறக்கூடாது, இந்த டேங்க்கை கொஞ்சம் சமாதி கட்டணும். என்னடா சமாதி கட்டுற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை இல்லை, இந்த ஃபிஷ்ஷு பண்ண செட் அந்த மாதிரி மூடி வைக்கணும் ஃபுல்லாக, இல்லைன்னா அவ்வளோதான். நான் இதை பற்றி சொல்கிறேன், இந்த ஃபீமேல் பண்ண சேட்டையை பற்றி நான் சொல்கிறேன் என்னென்னு அப்புறம். இப்போதைக்கு இந்த வீடியோ அப்படியே முடிச்சுக்கலாம், ரொம்ப போரிங்காக தான் போகுது இன்றைக்கி டே, அதனால் அப்படியே முடிச்சுக்கலாம். நேற்று பார்த்திங்கன்னா ஒரு ஃபீமேலை செப்பரேட்டாக பிடிச்சி வச்சுருந்தோம், அந்த வீடியோட கண்டினியூ தான் இது, பார்க்கலாம். நேற்று பார்த்திங்கன்னா ஒரு ஃபீமேலும் ஒரு ரெண்டு ப்ரைஸும் விட்ருந்தோம். இங்கே என்ன அப்டேட்டுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலி அது குட்டி போட்டிருக்காதுன்னு நினைக்கிறேன், போட்டு முடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஓடெல்லாம் எடுத்துக்கலாம். இருக்கா இல்லை எகிரி எங்கே குதிச்சிட்டாலான்னு தெரில. இருக்குது இருக்குது இருக்குது, ப்ரைஸ் இருக்குது, பார்க்கலாம் காய்ஸ். அடடடடா. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ ஏமாற்றமாலாம் இல்லை, நிறையா ப்ரைஸ் சுற்றுது போல். ஆனால் வயிறே சின்னதாக தான் காய்ஸ் இருந்தது, ஆனால் குட்டி போட்டிருக்கு. ஃபீமேலை காணோம், தொலைவணும். ஓகே இருங்க காய்ஸ், இந்த ஃபீமேல் இருக்கான்னு பார்க்கலாம் கை விட்டு. ஓகே, இப்படியே விட்டோம்னா வீடியோ லென்த்தாக போவோம். இந்த ஃபீமேலை பிடிச்சிட்டு எத்தனை குட்டி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறமேட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், என்னோடா ஃபிஷ்ஷெல்லாம் பிடிச்சிட்டியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் பிடிக்கல. நேற்று நான் ஏதோ ஒரு ஆர்வத்தில் ஏதோ சொன்னேன், நான் ஆப் எடுத்து சொருவிட்டான் அப்படின்னு ஒரு லைனு. அது ஏதோ ஒரு ஃபோனில் வந்தது, ஏதோ சொன்னேன். ஆனால் ரியலாகவே பார்த்தீங்கன்னா காலையில் இது டைம் பார்த்தீங்கன்னா காலையிலே மண்டை பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு கைஸ். இந்த டேங்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு, நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குட்டி விட்ருப்போம். ஒரு ரெண்டு குட்டியும் ஒரு ஃபீமேலும் விட்ருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த குட்டியை நான் ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க. மற்ற குட்டிங்க எல்லாமே பிளாக் கலரில் இருக்குது. இந்த ரெண்டு குட்டிங்க மட்டும் பார்த்தீங்கன்னா செலஃபன் கலரில் இருக்குது. நேற்று எனக்கே ஒரு வாட்டி குழப்பமாயிடுச்சு. நேற்று ரெக்கார்ட் பண்ண வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ரீவைண்ட் பண்ணி பார்த்துட்டு வந்தேன். அதில் என்னடா இப்போ இதில் சொல்ல வர அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது என்னடா ரெண்டு குட்டி கலராக வந்திருக்குது அவ்வளோதானே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. அதை எடுத்து கிளாஸ் டேங்கில் போட்டப்போ அதோட ஐ பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்குது. இதுலேருந்து என்னடா சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா அது அல்பினோவில் வந்து வந்த வெரைட்டியாக இருக்கும் போல். எனக்கும் புரியல காய்ஸ், வாய்ப்பே இல்லை. அந்த குட்டியை காமிக்கிற பாருங்க, சான்ஸே இல்லை இந்த ஃபீமேல் குட்டி போடுறதுக்கு. ஓகே, இதுக்கு முன்னாடி இருக்க இந்த டேங்க்கில் வேறு ஏதோ நான் பார்த்தீங்கன்னா ஒரு அல்பினோ வெரைட்டி பண்ணுறாங்க guppy fish. நான் இது அப்புறமேட்டு சொல்லலாம்னு நினச்சேன். இந்த சம்பவத்தினால இப்போயே சொல்கிறதா வந்துடுச்சு. நான் பண்ணுறேன். சரி, அதோட ஃபீமேல் இதில் விட்ருப்ப ஒரு ரெண்டு குட்டி மிஸ் ஆகிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த அல்பினோ வெரைட்டி வாங்கி ஒன் மந்த்து தான் ஆகுது. அதுவும் ரெண்டு பேட்ச் மட்டும்தான் இறங்கியிருக்கு இது வரைக்குமே. ரெண்டு பேட்சுமே வேறு டேங்க்கில் தான் செப்ரேட்டாக வச்சுருக்கேன். இப்போ கூட பார்த்திங்கன்னா காலையில் வந்தோடனே டேங்க்கெல்லாம் அவுட்டோரில் இருக்கனால டேங்க் எல்லாமே கொஞ்சம் வாட்டர் லெவல் கம்மியாயிருச்சு. அதனால் ஃபுல் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் ஃபுல் பண்ணிட்டு வர்றதுக்கும் இந்த டேங்க்கில் அல்பினோ குட்டி இருக்கிறதுக்கும் சான்ஸே இல்லையே. கையிலேருந்து ஒட்டிட்டு வந்தால் கூட நாம் இப்போ தானே டேங்க்கை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு தோணுது. உங்களுக்கும் என்னடா புரியாத பைத்தியக்காரனாட்டு பேசுகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த guppy fish பண்ணுற சேட்டையெல்லாம் இந்த மாதிரி தான் கைஸ் இருக்குது. என்ன பண்ணுறது, மரியாதை கொடுத்து அந்த கப்பி ஃபிஷ்ஷை பேசுகிறேன். ஆனால் இதுக்கு பண்ணுற சேட்டையினால் என்ன பண்ணுறது கைஸ். இப்போ நான் அதை இதில் கிளாஸ் டேங்கில் போட்டு காமிக்கிறேன். கிளாஸ் டேங்க் இல்லை, ஒரு டப்பாவில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஆனால் நேற்று அப்படி, இன்னைக்கு இப்படி, ஒன்றுமே புரியல கைஸ். அதோட ஐ மட்டும் காட்டுறேன், க்ளோஸ்அப்பில் காட்டுற பாருங்க. அந்த ரெண்டு குட்டி தான். ஆனால் நேற்று வீடியோவில் நானும் க்ளோ ஜூம் பண்ணிலாம் பார்த்துட்டேன். அந்த வீடியோவில் அதோட கண்ணு பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு டாப் வியூவில். நானும் அந்த சரி ஓகேடா அந்த கிளாஸ் டேங்கில் பார்த்தீங்கன்னா ஏதோ அல்பினோ குட்டி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே சான்ஸே இல்லை. ஏன்னா அந்த பேர் வாங்கி நான் ஒன் மந்த்து தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த மூலிமா என்ன தோணுதுன்னா, அந்த லோக்கல் guppy fish டேங்க்கில் ஒரு எல்லோ கலர் டெயில் மேலு மட்டும் இருக்கும். ஆனால் அதோட கண்ணும் பிளாக் கலரில் தான் இருக்குது. அது என்னன்னு தெரில காய்ஸ். இது வளர்த்தி பார்த்தா தான் தெரியும். எனக்கு குழப்பமாக இருக்குது. இந்த குழப்பத்தை சொல்கிறதுக்கு ஒரு மூணு நிமிஷம் ஆகிடுச்சு. நான் கிளாஸ் டேங்கில் போட்டு காமிக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ ஒன்று பிடிச்சாச்சு. குழப்பத்திலே பிடிச்சிட்டு இருந்தேன், எப்படியோன்னு பிடிச்சாச்சு. இதை நான் காமிக்கிறேன் பாருங்கள். என்னடா கிளாஸ் டேங்க் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிளாஸ் டேங்க்லாம் இல்லை கைஸ். அப்படியே இந்த டப்பாலே காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு இருக்கிற குழப்பத்தில் வீடியோ பண்ணால் போதுன்ட்டு இருக்கிறேன். பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு குட்டி மட்டும் கலராக இருக்குது கைஸ், செலஃபின். ஆனால் நான் நேற்று வீடியோ ரீவைண்ட் பண்ணி பார்க்குறப்ப அதோட ஐ நல்லா பிளாக்காக தான் இருந்தது. ஜூம் பண்ணி கூட பார்த்தேன். என்னடா குட்டியெல்லாம் ஒட்டுக்கா விட்ருக்க, எதுவும் ஆகாதான்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபீமேல் இப்போ பயத்தில் இருக்குது, அதனால் எதுவும் பண்ணாது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு குட்டி போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். மேபி நான் அல்பினோவை அந்த எமர்ஜென்சி டேங்க்கில் விட்டுருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு ரெண்டு குட்டி இறங்கியிருக்கணும். அப்படி பார்த்தாலுமே நாம் நேற்று ரெண்டு குட்டி வெள்ளை கலரில் விட்டோமே, அந்த குட்டியை காணோமே. எனக்கு ஒன்றும் புரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த டேங்க்கு, இந்த லோக்கல் guppy fish டேங்க்கையும் பார்த்தேன், வேறு ஏதோ ப்ரைஸ் இதே மாதிரி சுற்றுதான்னு. ஒன்று இந்த ஃபீமேல் இந்த குட்டியை போட்டிருக்கணும், இல்லைன்னா அந்த டேங்க்கில் இருக்கிற வேறு ஃபீமேல் தான் குட்டி போட்டிருக்கணும். ஆனால் வேறு ஃபீமேல் பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லை கைஸ், எல்லாமே பிளாக் டெயில் கொண்ட ஃபீமேல் தான் இருக்குது. ஓகே, உங்களை குழப்ப விரும்பலை, நானும் குழம்பி போய் தான் இருக்கேன். அவனுக்கு தெரியுமான்னு கேட்டால் அவனுக்கும் எதுவும் தெரியாது, எதுவும் என்கிட்ட சொல்லாமல் எதுவும் பண்ணவும் மாட்டானே. ஓகே, நான் அவன்கிட்ட கேட்டு பார்க்குறேன். ஆனால் அவனும் பார்க்கல கைஸ், அவன் காலையிலேருந்து மேலேயே வரல. ஓகே, நான் என்னான்னு பார்க்குறேன். ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த ரெண்டு குட்டி என்னடா பண்ண போகிற, மிச்சதெல்லாம் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ஃபீமேலை என்ன பண்ணுறதுன்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த குட்டியெல்லாம் பார்க்கலாம். இந்த குட்டி வளர்த்துறதுக்கு தான் டேங்க் இல்லை, ஏற்கனவே ஒருலாம் ஓவர் க்ரௌடாக இருக்குது. இது எங்கே வளர்த்தி இதோட ரிசல்ட்டு நான் எங்கேன்னு பார்க்குறது. ஓகே, உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும், என்னடா வீடியோ ஏதோ ப்ளே ஆகுறதுக்கோசரம் ஏதோ பேசுகிறான் அப்படின்னு. ஒரே நிமிஷம் இருங்க, இந்த குட்டியோட ஒரு அல்பினோ குட்டி நான் விட்றேன். அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. இது நல்லா ரெட்டிஷாக இருக்குது. இந்த குட்டியெல்லாம் முன்ன பார்த்தது, பழைய பேட்சில் தான் பார்த்தது. அந்த பேட்செல்லாம் கூண்டோடு அழிஞ்சிடுச்சு. அந்த சம்பவத்தை நான் அப்புறமேட்டு சொல்கிறேன் அல்பினோ டேங்க் பார்க்குறப்ப. ஓகே, இந்த குட்டி சாப்பிட பார்க்குது, டக்குன்னு நான் விட்டுறேன். ஃபிஷ்ஷு தனியாக எடுத்து செப்பரேட்டாக வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த டேங்க்கில் க்ளோ இது ஃபோக்கஸ் ஆகலை, அதனால் என்கிட்ட இருக்க ஒரு கண்ணாடி கிளாஸில் வச்சுருக்கேன். இது பாருங்கள், அதோட ரெட் ஐ பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும். அது பார்த்திங்கன்னா அந்த சம்மந்தமே இல்லாமல் ஒரு குட்டி சுற்றுது பார்த்திங்களா, அதுதான் அல்பினோவோட குட்டி. ஆனால் இந்த குட்டிங்க பார்த்திங்களா, இதுதான் அல்பினோ குட்டி மாதிரி இருக்குது. இந்த குட்டியெல்லாம் பழைய பேட்சில் பார்த்தது கைஸ், அதெல்லாம் கிமு வரலாற்றில் இருக்கும், அதெல்லாம் இப்போ வேணாம். ஆனால் ஒரு மாதிரி சந்தேகமாக இருக்குது கைஸ், என்ன பண்ணுறதுன்னு தெரில. இது வளர்த்தி பார்த்தா தான் தெரியும். வளர்த்துறதுக்கும் இடம் இல்லை. இது விட்டோம்னா அல்பினோவோட கலந்துரும். பார்க்கலாம், அல்பினோ டேங்க்கில் தான் இது விட போகிறேன். இது விட்டு வைக்கலாம் பாய்ஸ், பார்த்துக்கலாம். ஃபீமேலை என்னடா பண்ண போகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதையும் பார்த்தோம் ஏதோ ஒன்று பண்ணணும், பார்த்துக்கலாம். இதுக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை இந்த வீடியோவில், ஏன்னா நானே குழம்பி போய் தான் இருக்கேன். உங்களை குழப்புனதுக்கும் டைம் வேஸ்ட் பண்ணதுக்கும் சாரி கேட்டுக்கிறேன்.